இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7 இன்னைக்கு காலையிலே ப்ரோமோ 1 ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி இப்போ தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சொல்கிறதா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா freezetask இவ்வளோ சீக்கிரம் வந்துடுச்சா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வீக்கெண்டு அப்படின்னானுங்க, ஆனால் நடுவில் கொண்டு வந்துட்டானுங்க. இருந்தாலும் ஒரு என்ன நினைக்கிறது பிக் பாஸ் டீம் அப்படின்ட்டு தெரியல. இது வரைக்கும் வந்து freezetaskல வந்து யாருடைய பேரண்ட் வந்தாலுமே அந்த அளவுக்கு வந்து அடுத்த போட்டியாளர்கள் கிட்ட சும்மா ஜஸ்ட் லைக் that பேசுவாங்களே தவிர, ஒட்டுமொத்தமா உள்ள வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஒன்னா இருக்கிற மாதிரி காட்டினதா சரித்திரம் இல்லை. வருவாங்க, யார் யார் பேரண்ட் வராங்களோ அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக வருவாங்க, ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இந்த தடவை எல்லா சுவாரஸ்யத்தையுமே போட்டு க்ளோஸ் பண்ண மாதிரி உடச்சி விட்ட மாதிரி தான் இருந்தது freezetaskல. அப்படி பார்க்க போனீங்கன்னா ஒரு 4 பேருடைய பேரண்ட் வந்து உள்ள வந்துடுறாங்க. பூர்ணிமா, அர்ச்சனா, சரவண விக்ரம் அண்டு விஜய் வர்மா. விஜய் வர்மா ஆல்ரெடி சொன்னதான், அப்பா இல்லை அப்படின்னு சொன்னதால அம்மா மட்டும் வராங்க. மற்றபடி எல்லாருக்குமே வந்து அப்பா அம்மா 2 பேருமே வராங்க. அப்ப வந்து ஒரு நிகழ்ச்சியின் வெளிப்பாடு, நிகழ்ச்சியான ஒரு தருணம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதுக்காக தான் பூர்ணிமாலாம் வந்து இவ்வளோ தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணுது. freezetask வரைக்கும் மாவது நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான். நமக்கு பிடிக்கல freezetask வரைக்கும் பூர்ணிமா அங்க வந்து இந்த மாதிரி ஒரு சகுனி வேலையும் புள்ளி வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்த பூர்ணிமாவும் மாயாவும் freezetask வரைக்கும் வந்தது. அது வந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பரவாயில்ல, வந்துடுச்சிங்க. என்னதான் சொல்ல நினைக்கிறாங்க இந்த பிக் பாஸ் டீம் அப்படின்ட்டு புரியவே இல்லை. freezetaskலாம் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அந்த அளவுக்கு ஒரு யாருடைய பேரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்குலாம் ஒரு ஆர்வமாக இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பேரண்ட்டும் எக்ஸப்ட் எனக்கு தெரிஞ்சு Archana parent, Saravana Vikram parent, Vijay Varma parent, அவங்களாம் அந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த பூர்ணிமாவுடைய பேரண்ட் வந்து உட்காந்துக்கிட்டு பூர்ணிமாவுக்கு முட்டு கொடுக்கறத பார்த்தா தாயை போல பிள்ளை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களுடைய வளர்ப்பு தான் அப்படி போல இருக்கு பூர்ணிமா. அந்த மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் தான் பொண்ணு தப்பு பண்ணாத மாதிரியே பேசுவாங்க, முட்டு கொடுப்பாங்க. ரொம்ப முரட்டு முட்டா இருக்கும் அந்த முட்டுலாம். இல்ல ஒரு இடத்துல தப்பு பண்றா, ஆமா அவ வெளில வந்தா மாத்திக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசலாம். அதுக்கு லாஸ்ட்லயே அப்பா மாதிரி தான் வரணும். பழுக்குன்னு விட்டார் பாருங்க போன தடவை போயிட்டு, அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பேரண்ட் எல்லாம் இவங்க இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. இவங்கெல்லாம் வந்து freezetask வரைக்கும் வந்தே இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் பெருவாரியான மக்களுடைய எண்ணமா இருந்தது. என்ன பண்றது, பிக் பாஸ் டீம் அப்படியே காப்பாத்தி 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 இந்த புள்ளிங்க அங்கே கொண்டுட்டு வந்ததனுடைய வெளிப்பாடு. யார் யாரெல்லாம் வெளில போகணுமோ அவங்களாம் உள்ள உட்காந்துருக்காங்க. உள்ள உட்காந்துருக்கவங்க வெளில போக வேண்டியவங்க, அதாவது உள்ள உட்காந்துருக்கிறவங்க வெளில போகணும், ஆனால் அவங்க போகாம உட்காந்துருக்காங்க. பார்க்கலாம்.